இல்லை இல்லை, அடுத்த வருஷம் எல்லாம் பூத்துருங்க. இது வருஷம் வருஷம் காய்.
அதுவும் நல்லா பூத்துக்குது. மேல் மரம் நல்லா பூத்துக்குதுங்க.
வாங்க உள்ளே வாங்க, வீடியோக்குள்ள வாங்க வாங்க.
நானும் வரட்டுங்களா? ரொம்ப லோக்கல் காஸ்டியூமில் இருக்கிறேங்க.
நானே அப்புறம் இவ்வளோ தூரம் 150 கிலோமீட்டர் லோக்கல் காஸ்டியூம்லேயே வந்திருக்கிறேன். நீங்கள் அப்புறம் காட்டுக்குள்ளே இருக்கிறவர் அப்படித்தான் இருக்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். இதே நண்பர் அருள், சேலம் டேனிஸ்பேட்டை. இது பூராமே சம்பா நாவல் மரமுங்க. அருமையாக இந்த வருஷம் பூ எடுத்துருக்குது. போன வருஷம் காய்ச்சதுங்க லைட்டாக.
லைட்டாங்க. ஆ, செம இனிப்புங்க.
காய் நல்ல இனிப்பு, நீலக்காய்.
நீலக்காய் கொட்டை ரொம்ப சிறுசுங்க.
விற்று போடலாம் இல்லைங்க?
அதெல்லாம் தெரியலங்க.
வித்துடலாங்க.
ஆ, சரியான இனிப்புங்க.
நல்ல சர்க்கரையாட்ட இன்னைக்கு நம்ம ஜம்பு நாவலும் கூட தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்கும் வந்து ஒத்து வாரது இல்லைன்ட்டு உங்களுக்கு இதை நிறையா கொடுத்தேன்.
ஆமாங்க,
இது வந்து வருஷம் வருஷம் நல்லா தட்டி எறியும் காய். இந்த சம்பா நாவல் வெரைட்டி வந்து ஜம்பு நாவல் மாதிரியே நீலக்காய்ங்க. விதை காய் வந்து அதை விட ஒரு துளி சிறுசாக இருக்குங்க.
கிட்டத்தட்ட வந்துடுதுங்கண்ணா.
கிட்டத்தட்ட வந்துடுது முக்காசை.
முன்னாடி மட்டும் கொஞ்சம் சொரக்காய் மாதிரி சின்ன ஒரு கூமாச்சா வருதுங்க. அது மட்டும் தான் டிஃப்ரென்ஸுங்க.
நல்ல வெரைட்டி. இது சரோஜக்கா அங்கே ஊரில் இருக்குதுங்க. சரோஜக்கா எடுத்து கொடுத்த விதை தான் இது எனக்கு. அருமையான வெரைட்டி. அப்புறம் வந்து நாவல் பழ மரத்தையெல்லாம் நான் பொறிச்சு கொண்டு போய் விற்கணும்னு இல்லை. இந்த வருஷம் குத்தாய் கேட்டிருக்கிறாங்க இல்லைங்க.
ஆமாங்கண்ணா,
இப்போ வந்து நம்மளது 50 மரம் இருக்குது.
50 மரம் இருக்குங்க.
30 மரம் காய்ச்சிருக்குங்களா?
ஆ, இருக்குங்க.
30 மரம் காப்புக்கு வந்துடுது. மரம் ஒன்று என்ன ரேட்டுக்கு கொடுக்கலாங்க இந்த வருஷம்?
தெரியலிங்கண்ணா, என்னன்னு தெரியலிங்க.
எந்த ரேட்டுக்கு கேட்டாலும் கொடுங்க.
கொடுத்துர்லாங்க. ஆ, ஆமாங்க
ஏன்னா இந்த வருஷம் தானே ஆரம்பிக்குது. காப்பு ஒன்றும் காப்பு ஃபுல்லாக தான் இருக்குது, எல்லாம் ஃபுல்லாக பிஞ்சு பிடிச்சிருக்குது. ஆனால் மரம் சிறுசுதானுங்க.
ஆமாங்க,
மரம் பெருசாகும் போது மரத்துக்கு உங்களுக்கு ஒரு 500 கிலோவெல்லாம் வரும்.
அவ்வளோலாம் வருங்க.
ஆ வருங்க.
ஆ,
சரோஜக்காங்க வீட்டுக்கு அந்த மரமெல்லாம் 2 டன் வருங்க.
அடேப்பா. ஆ
அது இத்த சோடுங்க. அது 70-80 வருஷத்து மரம் ஒரு 2 டன் வருங்க. அந்த மாதிரி வெரைட்டி. இது நண்பர் அருள்மணின்னு சொல்லி அவர், அது எந்த ஊருங்க டக்குன்னு வரமாட்டேங்குது. அவர் கொடுத்தது இந்த வெரைட்டியாக தான் இருக்குது. அவர் பயந்துட்டு இருக்கிறாரு, இது நாட்டு நாவல் மாதிரி வருது, இதை விற்க முடியாது அப்படின்னு அவங்க மாமனார் சொன்னார் அப்படின்னாரு.
ம் ஆ
வெயிட் பண்ண பார்க்கல, உங்களுக்கு கொடுத்தது சம்பா நாவலாக தான் இருக்குது, வித்தரல அப்படின்னு சொன்னேன். அவருக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சி விட்றலாங்க. இந்த பழம் வந்து கட்டாயம் விற்கி உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே ஜம்பு நாவல் வந்து எடுபடுறது இல்லைங்க. கொஞ்சம் இந்த கிருஷ்ணகிரி அந்த மாதிரி இடத்துக்கு எடுபடுதுங்க, கோயம்புத்தூர் அந்த பொள்ளாச்சி அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் எடுபடுது. ஆனால் இது வந்து எல்லா பக்கமுமே காய்க்கி, எல்லா பக்கமுமே காய்க்கி, விதை சிறுசு, சதைப்பற்று அதிகம், இனிப்பு அதிகம், அதனால வித்தரல. இந்த வருஷம் விற்றுட்டு சொல்லுங்கள். இந்த பழம் வரும்போது எனக்கு ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்க.
ஆ, சரிங்க.
அதை பார்த்தாங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரு. இந்த கண்ணும் நம்மக்கிட்ட ஸ்டாக்கே இருக்குதுங்க, வந்தால் எடுத்துக்கலாம். நான் வளர்றதும் வேகமாக.
இது வேகமாக வளருதுங்க,
அந்த நம்ம உருண்டை நாவல் மரம் வந்து இவ்வளோ வேகமாக வராதுங்க.
பயங்கரமாக வளருதுங்க.
இது சரசரன்னு வேகமாக வந்துடும்.
ஆமாங்க,
அப்புறம் இதுதான் டயபெட்டிக் செஞ்சுரி ஆச்சு. அதனால நாவல் பழம் அவசியமாக எல்லாம் சாப்பிடணும். இந்த வருஷம் மாம்பழத்தில் ஒயின் தொடங்க போகிறோம். நாவல் பழத்துலையும் கட்டாயமாக ஒயின் பண்ணுவோம். வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், நல்லா பசி எடுக்கு, கை கால் வலியெல்லாம் போயிடும். அந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்து மதிப்பு கூட்டு பொருளும் பண்ணலாங்க. அந்த சுற்றியுமே நட்டிருக்கிற நாவல் மரம் எல்லாம் நல்லா காய்ச்சிருக்குது. சுற்றியும் ஒரு ரவுண்ட் எடுத்துகிட்டு வந்துருங்கண்ணா. வீடியோ சங்கரன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. நாங்கள் 2 பேரும் தான் வந்தால் வீடியோ எடுத்துகிட்டு வந்துருங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா. இதெல்லாம் பெரிய பெரிய காயாக வந்துக்குது பாருங்க, குண்டு குண்டு காயாங்க.
நல்ல வெரைட்டி தானுங்க.
ஆமாங்க. இது எல்லாமே அமர்நாத் கவர் பண்ணாருங்க.
ஓகேங்களா?
ஆமாங்க. இதில் கூட பூ கம்மி தாங்க. அது ரெண்டும் சூப்பராக பூ பிடிச்சி.
இல்லை போக விடுங்க, அப்படியே வித்துட்டு இருக்க வேண்டியதுதானே. போகலாங்களா?
ஆ போலாங்கண்ணா.
நாங்களும் ஈரோடு ஒரு வேலை, அவருக்கு குலதெய்வ பெருந்துறையில் அங்கே ஒரு வேலை, 2-3 வேலை.
அப்படிங்களா? சரி சரிங்க. டீ ஷர்ட் போலாங்கண்ணா. ஏங்கண்ணா நான் நைட்டு உங்களுக்கு வெல்லம் டம்ளர் கொண்டு வந்து வச்சுருக்கிறேன்.
தோசை இங்கே தான் சாப்பிட்டேன் தீவெட்டிப்பட்டியிலைங்க.
எங்கேங்கண்ணா? வீட்டு பிள்ளைங்களா? ஓ போதுங்க. கரும்பு போடுறாரு.
கழுவிட்டு ஒரு தொட்டியில் விழுகிற மாதிரி தண்ணி.
டேங்குக்கு போகிற மாதிரி பண்ணிக்கலாம். அது பண்ணுறது மேக்ஸிமம் பூரா ஏதோ ஒன்று செலவு பண்ணி விட்டுலாம்.
அவது காட்டுக்குள்ளே மேயர் கொடுவீங்களா ஃபாரஸ்ட்ல?
அங்கே விட மாட்டாங்கண்ணா. மேய்க்கிறாங்கண்ணா. ஆடு போகுது, டெய்லி ஆடு போகுதுங்க. ஆடு மாடு போகுது, மாடு போகும். இன்னும் மாடு இல்லைங்கண்ணா. ஏன்னா வீட்டுக்கு 10 இப்படி குறைஞ்சது இருந்துச்சுங்க. 10 மாடு மேய்ச்சலுக்கு போகுங்க. எல்லாம் வீட்டுக்கு 1 2 எல்லாம் வயசாக கேளுங்க தான் பாட்டுக்கிறேங்க.
ம்
இந்த காலப்போக்கில் இந்த ஃபாரஸ்ட்குள்ளே போக முடியாதுங்க.
முடியாதுங்க.
ஆஹா, இப்போயெல்லாம் போய் அந்த கொக்கி முள் நிறையா வந்துருச்சுங்கண்ணா.
அப்படியே.
ஆ இண்டு அது பயங்கரமாக பரவுதுங்க. இந்த இங்கேருந்து இது மலை வரைக்குமே
இது எத்தனை ஏக்கரா இருக்குங்க ஃபாரஸ்ட்? ஆ
பின்னால் ஏற்காடு இருக்குது பாருங்க, ஏற்காடு போகலாங்கண்ணா.
ஆமாம். ஓஹோ,
என் மாமா சொல்லுவார், அவ்வளோ சின்ன வயசுல ஒரு காலேஜ் படிக்கும் போது வந்தாலும் இதுலேயே போய் ப்ராப்ளம் படிச்சுட்டு அவர் சொல்கிற நான் போனது இல்லைங்க, ரொம்ப பக்கம் தான் அப்படி பாருங்க. ஒரு இப்போ இல்லைங்கண்ணா, ஒரு 10 மாஞ்செடி இருக்குதுங்க, நல்லா பெருசாகிடுச்சுங்க.
மாஞ்சி.
அது இருக்குங்க. ஆனால் முள்ள வள இழுப்பு ரொம்ப ஸ்லோவாக வளருதுங்கண்ணா.
ரொம்ப சுலபம்.